மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பகவான் பிடியிலிருந்து நீங்க விலகிறதுக்கான ஒரு நல்ல பதிவுங்க. இப்போ விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மனுஷனுக்கு விஸ்வரூபத்துல வெற்றி அப்படின்னா என்ன? நம்மளுடைய எல்லா பலத்தையும் காட்டக்கூடிய நேரம் இப்போ மிதுனத்துக்கு இதுதான் ஆரம்பம். இந்த சனி பெயர்ச்சி பத்தாம் வீட்டுக்கு வராரு சனி பகவான். பதவி ஸ்தானம், தொழில் ஸ்தானம், நம்ம எந்த வழியை கொண்டு சாப்பிடுறோமோ அந்த இடத்துக்கு தான் வராரு. உங்க வீட்டுல ஒலை கொதிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒலை கொதிக்குது அப்படின்னா அது பத்தாவது வீடு தான். அதுதான் வந்து கர்மா. பத்தாவது வீடு தான் நம்மளுடைய கர்மாவின் முதல் அடியா இருக்கு. கர்மா எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு கொஞ்சம் நீ யோசிச்சு பாருங்க. பிறந்த குழந்தைக்கு கர்மா வருமா? வராது. பிறந்த உடனே வரவே வராது. திருமணமே பண்ணாலும் கர்மா வராது. ஆனா அவங்க என்னைக்கு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கே வந்து கர்மா ஆரம்பம். ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற பணத்துலதான் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்குங்க. ஒருத்தவங்களுடைய கெட்ட வார்த்தைகளும் இருக்கும். அப்போ நல்ல ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கும். நீங்க மலேசியாவுல இருந்தாலும் சரி, சிங்கப்பூர்ல இருந்தாலும் சரி, அமெரிக்காவில இருந்தாலும், லண்டன்ல இருந்தாலுமே சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க வந்து ஏதோ ஒரு கரன்சியை நம்ம சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருப்போம். அப்போ அந்த கரன்சி வாங்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா நம்ம உழைச்ச உழைப்புக்கு உண்மையா அந்த பணம் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இல்லை இது யாராவது நம்ம நோகடிச்சு வாங்கணுமா, யாரையாவது சங்கடப்படுத்தி வாங்கணுமா, யாராவது வருத்தப்படுத்தி வாங்கணுமா அப்படின்னு முடிவு பண்ணும் பொழுது அந்த பணத்துல தெரியும், நம்மளுடைய மனசாட்சிக்கு மட்டுமே தெரியும், நம்ம வாங்கின இந்த சம்பளத்துல நம்மளுடைய உழைப்பு எழுபது சதவீதம் தான் இருக்கு, முப்பது சதவீதம் ஏமாற்றம் இருக்கு அப்படின்னு. அப்போ இந்த தடவை இருபது பர்சன்டேஜ் குறைஞ்சாலுமே அடுத்த சதவீ அடுத்த வருஷம் நூத்தி இருபது நம்ம அதிகப்படுத்தணும். அது பண்ணாம வெறும் முப்பது சதவீதம் உழைப்பை மட்டுமே போட்டுக்கிட்டு இருந்தா எழுபது சதவீதம் உழைப்புக்கு கர்மா வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்போ இந்த பத்தாவது இடத்துக்கு சனி பகவான் வராரு. இப்போ என்ன பண்ணுவாருன்னா, நம்ம இது வரைக்கும் என்னென்னலாம் வேலை பார்த்தோம், இந்த ஆடிட்டிங் வேலை மாதிரி ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். இப்போ நம்மளுடைய கணக்கெல்லாம் எடுத்து பார்ப்பாரு. இது வரைக்கும் நம்ம பண்ணதும் இருக்கிற கணக்கும் ஒண்ணா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கணக்கு அவருக்கு தெரிஞ்சிடும். சப்போஸ் நம்ம ஒரு பொய் கணக்கே எழுதி இருந்தாலுமே கூட, நம்ம பொய்யா ஒரு விஷயத்த செஞ்சிருந்தாலுமே கூட, பத்தாம் வீட்டுக்கு வரும் பொழுது குருவினுடைய வீடு. அப்போ குருவினுடைய வீட்டிற்கு வரும் பொழுது உங்களுடைய ராசிக்கு அதிபதி அங்க நீசமா இருக்காரு, பவரும் இல்லை. அப்போ உங்களுடைய ராசி அதிபதி புத பகவான், அவரு அங்க பவர் இல்லாம இருக்காரு. உங்களுக்கு யாராவது ஒரு குருமார்கள் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க.
மிதுனராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய பிரச்சனைகள், சனி பகவான் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையை கொடுக்க போறாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, சனி பகவான் உங்களுக்கு தர்ம சங்கத்தை கொடுக்க போறாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, நீங்க எந்த வழியில உங்களுக்கு கொடுக்குறாருன்னா நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியம் வழியாதான். அதனால நீங்க எங்க வேலை பார்த்தாலுமே சரி, சில பேர் சொல்லுவாங்க நான் ஓனரா தானே இருக்கேன், எங்க வேலை பார்க்குறேன் அப்படின்னா, நீங்க தான் பெரிய வேலைக்காரரே, யாருமே ஓனர் கிடையாது உலகத்துல. ஒரு ப்ராடக்டை உற்பத்தி பண்ணி நம்ம விற்கிறோம் அப்படின்னா நம்ம எஜமானர்கள் அதை வாங்கக்கூடிய பொதுமக்கள் தான். அப்போ ஒரு எஜமானர் அந்த பொருளை வாங்கலை அப்படின்னா நம்ம ஏழையா போயிடுவோம். அந்த எஜமானர்களுக்கு நம்ம விசுவாசமா இருக்கணும். ஒரு ஹோட்டல் வைக்கிறோம், நம்ம ஓனரா இருக்கோம் அப்படின்னும் பொழுது அந்த சாப்பிட்ற அத்தை பேரும் உங்களுக்கு ஓனர் தான். கல்லாப்பேட்டியில இருக்கவங்க ஓனர் கிடையாது, சாப்பிட்றவங்க தான் ஓனர். அவங்க வராம போயிட்டா உங்க நிலைமை என்ன ஆயிடும்? டேக்ஸ் கட்ட முடியாது, உங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது, கரண்ட் பில் கட்ட முடியாது, செக்யூரிட்டிக்கு பணம் கொடுக்க முடியாது, எதுக்குமே பணம் கொடுக்க முடியாது. அப்போ நமக்கு ஓனர் யாருன்னா வரக்கூடிய வா வாடிக்கையாளர் தான். தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு ரெண்டரை வருஷம் தொழிலை நீங்க திருப்தியா செஞ்சாகணும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய தொழில் மூலமாக உங்க கணக்கு டபுள் ஆகிடும். சனி பகவான் பத்தாம் வீட்டுக்கு வந் வராரு. அப்போ உங்க நீங்க தொழிலை கரெக்டா செய்யறீங்களான்னு பாப்பாரு. திருப்தியா செய்யறீங்களா? நேர்மை வேற திருப்தி வேற, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சில இடத்துல நம்ம வந்து ரெண்டு மணிக்கு ஒரு பத்து மணி நேரம் ஒர்க் பண்ணோம், எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணலாம், ஏழு மணி நேரம் ஒர்க் பண்ணலாம், தப்பு இல்லை. அதுக்கு நேர்மை தவறுறது கிடையாது. ஆனா ஏழு மணி நேரத்துல பத்து மணி நேரத்தையும் முடிச்சிடணும், ஒர்க் பெண்டிங் இருக்கக்கூடாது. இதெல்லாம் தான் வந்து தொழில் ரகசியம். ஒரு மனுஷனின் முன்னேற்றத்துக்கே இதுதான் காரணம். சோம்பேறித்தனம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பத்து வருஷம் பின்னாடி கொண்டு போயிடும். நீங்க வாழ்க்கையில யாரை வேணா எடுத்துக்கோங்க, பிசினஸ்ல அவர் ஃபெயிலியர் ஆயிட்டாரு அப்படின்னா அவருக்கு முதல்ல சோம்பேறித்தனம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அவருக்கு தொடர்ந்து வேலை பார்க்க மாட்டாரு, அவருக்கு சரியான வேலை கிடைக்கல அப்படின்னா அவருக்கு சோம்பேறித்தனம் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்தது, ஒருவேளை அவருக்கு நல்ல வேலை கிடைக்கல, பிசினஸ்ல அவரு ஜெயிக்கல அப்படின்னா அந்த வேலையில அவருக்கு ஈடுபாடு இல்லை அப்படின்னு அர்த்தம். இதுதான் வந்து உண்மை. ஈடுபாடு கண்டிப்பா வேணும். சிவன் கோயில் வாசல்ல பிச்சையை எடுத்தாலும் அதுல மனசார அம்மா நீங்களாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு பிச்சை எடுத்தாதான் அந்த பிச்சை பாத்திரத்துல பணமே வந்து விழும். போடுறவங்களும் வந்து நிம்மதியா போடுவாங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சும்மா பேருக்கு ஒருத்தவங்களை பார்த்துட்டு அம்மா அப்படின்னா வேலையே நடக்காது. அப்போ எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு ஈடுபாடு இருக்கணும். வாடிக்கையாளருக்கும் நமக்கும் ஈடுபாடு, வேலை செய்யறவங்களுக்கும் ஒரு ஈடுபாடு இருக்கணும். ஆனா இன்னைக்கு நிறைய இடத்துல ஓனருக்கும் வேலை செய்யறவங்களுக்கும் ஒரு ஈடுபாடு இருக்கும், அது வேஸ்ட்டு. அப்போ வேலைக்கும் வேலை செய்யறவங்களுக்கும் ஈடுபாடு இருக்கணும். இப்போ பத்தாவது வீட்டுக்கு சனி பகவான் வரும் பொழுது இதெல்லாம் பார்ப்பாரு. நீங்க ஆக்டிவா இருக்கீங்களா, டெடிகேட்டிவா இருக்கீங்களா, நீங்க இருந்தே ஆகணும். இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டிப்பு பலன். எல்லாரும் சொல்லுவாங்க பத்தாவது இடத்துக்கு சனி பகவான் வராரு, உங்க பதவியை காலி பண்ண போறாருன்னு. கிடையவே கிடையாது. உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்க போறாரு, உயர்ந்த நிலைமையே உங்களுக்கு ஏற்படுத்துவாரு. உங்களுடைய திறமைய கண்டிப்பா உங்க மேலிடத்துக்கு காட்டக்கூடிய நேரமா இது இருக்கும். நீங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு விசுவாசமா இருந்து பாருங்க. இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் இருக்கு. பட்டம், பதவி, பணம் எல்லாமே உங்களுக்கு உயர போகுது. இது நடந்தே தீருங்க. இதுல எக்காரணம் கொண்டு உங்களுக்கு மாற்று கருத்து கிடையவே கிடையாது. பேருக்குன்னு ஒரு விஷயத்த செய்ய வேண்டாம். நிச்சயமா பெருமையா ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க, நீங்க சிறப்பா இருப்பீங்க. இது ஒரு பக்கம். உங்க தொழில்ல நீங்க ஏதாவது ஒரு தவறு செய்யும் பொழுது, ஏதாவது ஒரு சங்கடம் நடக்கும் பொழுது முதல்ல உங்களுக்கு உங்க குரு காட்டி கொடுப்பாரு. அதாவது உங்க கூட வேலை பார்க்குறவங்களோ இல்ல உங்க கூட வே பக்கத்துல வேலை செய்யறவங்களோ யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லிடுவாங்க. இது வந்து உங்களுக்கு குரு பகவான் செய்ய போறாரு. இதுதான் சனி பகவான் பத்தாம் வீட்டுக்கு போகும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி அப்படின்னே சொல்லலாம். அப்போ உங்களுக்கு எடுத்த உடனே எந்த கஷ்டமும் வராது. நீங்க ஒரு இடத்துல ஒரு முழு மனதோட நீங்க கரெக்டா வேலை பண்ணுங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அதே மாதிரி நிச்சயமா லாபம் கிடைக்க போகுது. தைரியமா புது தொழில் நீங்க தொடங்கலாம். வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்காக நிறைய புது பிளான் போடலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு, உங்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் உங்களுக்கும் வேலையில் உள்ளவர்களுக்கும் ஒரு ஈடுபாடு வேண்டும். அப்பதான் பணம் ரெண்டு மடங்கு கிடைக்கும். நீங்க ஏதாவது ஒரு தவறு செய்யும் பொழுது உங்களை யாராவது ஒரு குருமார்கள் வழி நடத்துவாங்க. இந்த குருவின் வழியை நான் கேட்க மாட்டேன், தொழில நான் வந்து என் கான்சன்ட்ரேஷனை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் சனி பகவான் உங்களை சரியா பிடிப்பாரு. அப்போ என்ன ஆகும்னா முடியாது. சரி, இப்போ நான் பண்ணிட்டேன், என் பொல்லாத நேரம், எனக்கு தசாபுத்தி சரியில்லை, இதை கேட்காம நான் என் தொழில்லையோ நான் பாக்குற வேலையிலயோ நான் கொஞ்சம் திமிரா இருந்துட்டேன், அப்போ நான் இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் நீங்க கேக்குறீங்கன்னா அதுக்கு நான் இப்பயே சொல்றேன், வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நீங்க மிதுன ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. பத்தாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பதவி உயர்வை வாங்கி கொடுப்பாரு. அனுமன் உங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பாரு, தைரியத்தை கொடுப்பாரு. ஒருத்தவங்களை எதிர்க்கிறத விட, அவங்கள நமக்கு எதிரியாக்குறத விட அவனை நமக்கு சமமா உட்கார வைக்கிற மனநிலைய அனுமன் உங்களுக்கு கொடுப்பாரு. மனுஷனை மனுஷன் எதிர்க்க கூடாது, எதிரியாக்க கூடாது. அவங்களுக்கு சமமா நம்ம உட்கார்றதுக்கு மனசை வந்து சமப்படுத்தணும். நம்மள ஒருத்தவங்க புடிச்சு கீழே தள்ளிட்டாங்க, கஷ்டப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, அவங்கள நான் உண்டு இல்லைன்னு பாக்குறேன், வெட்டி போட்டுடுறேன் அப்படிலாம் நினைக்க கூடாது. அவன் எந்த இடத்துல இருந்து நம்மள பண்ணானோ அதே இடத்துக்கு நம்ம வரணும். அவங்க ஓனரா இருந்தா நம்மளும் ஓனர் ஆகணும். அவன் எந்த இடத்துல இருக்கானோ அந்த தகுதிய என்னால வர வைக்க முடியும். இதை உங்களுக்கு அனுமன் செஞ்சு கொடுப்பாரு.
அனுமான் வழிபாடு பண்ணுங்க. அதுவும் நீங்க புதன் புக்தி, புதன் வந்து ஆட்சிநாதனா இருக்காரு, அதனால அனுமானை பிடிச்சுக்கோங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இந்த பக்கம் போகாத, இதை செய்யாத அப்படின்னு. அதுக்கப்புறம் குரு வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. கண்டிப்பா பெரியோர்கள் சான்றோர்கள் உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை புடிச்சுக்கோங்க, அந்த வழியிலே போங்க. யாராவது உங்களுக்கு சனி பத்துல வராரு, உனக்கு பதவி காலின்னு சொன்னா நம்பலாமா? நம்பவே நம்பாதீங்க. இவ்வளவு தெளிவா நான் சொல்லிட்டேன், இதை தெரிஞ்சுக்கோங்க. உங்க பதவியில முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்களுக்கு ஒரு பதவியில ஒரு பலம், ஒரு தனி தகுதியை காட்ட போறீங்க. ஒரு அற்புதமான நேரத்தை கைவிடாதீங்க மிதுனராசி அன்பர்களே. இந்த நேரத்தை நீங்க கைவிட்டுட்டீங்கன்னா இறைவனும் உங்களை கைவிட்டுருவாரு. அப்போ சனியின் பிடியிலிருந்து நீங்க விலகணும் அப்படின்னா தொழில் கர்மாவை நீங்க முழுமையா உணர்ந்து செயல்படணும். சில குருமார்கள் சொல்ற ஒரு வாக்குகளை நீங்க நம்பிதான் ஆகணும். யாரோ ஒருத்தவங்க நம்மளை வழி நடத்துவாங்க அப்படின்ற நம்பிக்கையை வைங்க. கண்டிப்பா உங்களுக்கு சின்ன அளவுக்கு கூட கெட்டது நடக்காது. சனி பகவான் உங்களுக்கு எடுக்க மாட்டாரு, உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு போவாருங்க. வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சனி பகவான் உங்களை கெடுக்கவே மாட்டாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடத்தி கொடுப்பார். இந்த பதிவு மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.